வணக்கம். கொழும்பு பம்பலப்பிட்டிய கடற்கரை ஓரமாக மூன்று பிளட்ஸ் வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த பிளட்ஸ் வந்து வச்சிரப்பிள்ளையார் கோயிலுக்கு முன்பகுதியில இந்த கட்டட தொகுதி வந்து அமைஞ்சிருக்குது. ஒவ்வொரு பிளட்ஸுகளும் கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி நாற்பது சதுர அடிகளை கொண்டதாகவும் மூன்று பெட்ரூம் இரண்டு பாத்ரூம்ஸை கொண்டதாகவும் வந்து அமைஞ்சிருக்குது. பில்டிங்ல இருந்து பார்க்கலையே எங்களுக்கு கடற்கரையை பார்க்கக்கூடிய மாதிரி ஒரு நல்ல ஒரு அமைவிடத்துல இந்த அப்பார்ட்மெண்ட் வந்து அமைஞ்சிருக்குது. இது வந்து H F C school, Cargills food city எல்லாத்துக்கும் மிக அருகாமையில வந்து அமைஞ்சிருக்குது. இந்த கட்டடம் வந்து இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது காலப்பகுதியில கட்டப்பட்ட ஒரு கட்டடமாக வந்து அமைஞ்சிருக்குது. அதோட புகைப்படங்களை நாங்கள் இணைச்சு விடுறோம், நீங்கள் பார்க்கலாம். இந்த மூன்று பிளட்ஸ்கள்ல ஒரு பிளட்ஸ் வந்து ஃபோர்த் ஃப்ளோர்லையும், இன்னொரு பிளட் வந்து செகண்ட் ஃப்ளோர்லையும், இன்னொரு பிளட் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லையும் வந்து அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு தேவையான பிளட்ஸை வந்து நீங்கள் தேர்வு செய்து வாங்கி கொள்ளலாம். ஒவ்வொரு பிளட்ஸுகளும் நான்கு கோடி ரூபாய் சொல்லினம் இந்த பில்டிங்கோட உரிமையாளர். விலை விவரங்களை வந்து நீங்கள் நேரடியாக உரிமையாளரோட பேசி தீர்மானித்துக் கொள்ளலாம். இது சம்பந்தமான மேலதிகமான தகவல்கள் உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் திரையில தெரிகிற எங்களோட அலுவலக இலக்கத்துக்கு அழைப்பதன் மூலம் தெரிந்து கொள்ளலாம். இந்த சொத்து தொடர்பான முழுமையான காணொளியை நீங்கள் பார்க்க விரும்பினால் Northern Properties என்கிற எங்களுடைய யூடியூப் தளத்தில் போய் முழுமையான காணொளியை நீங்கள் பார்வையிட்டுக் கொள்ளலாம். நன்றி.